Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் திருச்சியில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒன்றாகும். திருச்சியில் நாற்பது வயதான ராஜன் அப்படின்றவர் ஒரு மெடிக்கல் ஷாப் ஒன்று நடத்திக்கிட்டு வர்றார். அவருடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை. டிஃபார்ம் படிச்சுட்டு அவர் வந்து சென்னையில் உறவினர் ஒருத்தர் நடத்திக்கிட்டு வந்த மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். நல்ல அனுபவம் வந்ததுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு முன்னே திருச்சி வந்து தனியாக மெடிக்கல் ஷாப் ஆரம்பித்து நடத்தி வர்றார். மெயின் ரோட்லேயே ஷாப் இருந்ததுனாலையும் சுற்றிலும் டாக்டர்கள் இருந்ததுனாலையும் வியாபாரம் நல்லபடியாகவே நடந்தது. மெடிக்கல் ஷாப்புக்கு அருகிலேயே அவருடைய வீடு இருந்தது. வீட்டில் மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இருந்தாங்க. காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து கடையை திறப்பார். ஒரு வேலைக்கு ஒரு அசிஸ்டண்ட் பெண் வச்சுருந்தார். அந்தம்மா பத்து மணிக்கு தான் வருவாங்க. அது வரலும் இவர் தனியாக தான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பார். ராஜனுடைய கடையில் எப்போவுமே கஸ்டமர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவருடைய விசேஷம். அதற்கேற்றபடி டாக்டர்கள் ரெண்டு வேளையும் பார்க்குற ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர்கள் ஒரு மூணு பேர் அவர் கடையை சுற்றி இருந்தாங்க. அங்கேருந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ராஜனும் அந்த வேலைக்காருக்கு வேலைக்கு உதவியாக இருக்கிற ஒரு பெண்ணும் மாறி மாறி வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரும்பாலும் மாலையில் தான் வந்து கூட்டம் நிறைய வரும். மற்ற நேரமெல்லாம் கிராஜுவலாக வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்றும் சிரமம் இருக்காது. ராஜன் எப்போவுமே கஸ்டமர்கள்ட்ட இனிமையாக பேசுவார். மருந்து ம இல்லைன்னாலும் கொஞ்சம் ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நானே வீட்டுக்கு வர வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் வாங்கிக்குவார். மறுநாள் வரவழைச்சி கொண்டு போய் கு டெலிவரி பண்ணிட்டு வருவார். அது வரலாம் இந்த அம்மா பார்த்துக்குவாங்க கடையை.
இதனால் அவருக்கு நல்ல பேர் இருந்தது. அந்த வேலை செய்கிற அம்மா வந்து க ராத்திரி எட்டு மணிக்கு ஆனால் கிளம்பிடுவாங்க. அது ஒரு பிரச்சனை அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் தனியாக பதினோரு மணி வரலும் வியாபாரம் பார்த்துட்டு பதினோரு மணிக்கு க ஆஃப் ஷட்ரு மூடிட்டு அதுக்கப்புறம் கேஷ் கணக்கு பண்ணுவார், ஸ்டாக் எழுதுவார். இன்றைக்கி எடுக்கப்பட்ட மருந்து என்ன அப்படின்னு வரவழைக்கணும், அன்னன்னாடம் வரவழைக்கணும். அதனால் எழுதிட்டு அதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் கிளம்புவார். பணத்தை எடுத்துக்கிட்டு போவார். வீடு பக்கன்றதுனால பயம் இல்லை. இப்போ கடந்த பத்து வருஷமாக வியாபாரத்திலோ ஷாப்பிலோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு சில சம்பவங்கள் நிகழ ஆரம்பிச்சது அவருக்கு. முதல்ல வந்து ராஜனுக்கு அடிக்கடி உடல் சோர்வு ஏற்பட்டுச்சு. அதுக்கான இருப்பு காரணம் சிகிச்சை எடுத்தும் பலன் இல்லை. எல்லா ஒரு டெஸ்ட்டுகளையும் எடுத்து பார்த்துட்டார். அவருக்கு உடம்புல என்ன காரணத்தினால சோர்வு உண்டாகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த சோர்வானது அவருக்கு வந்து ஷாப்பில் இருக்கும்போது தான் தெரியும். வீட்டுக்கு போயிட்டாருன்னா நல்லா பிரிஸ்க் ஆகிடுவார். அது ஒரு பிரச்சனை, விசித்திரமான பிரச்சனையாக இருந்தது அவருக்கு. மற்றவர்களுடைய நோயை தீர்க்கிற வியாபாரத்தை செய்துக்கிட்டு இருந்த அவருக்கு தன்னுடைய சோர்வு நோயை தீர்க்கிறதுக்கு வழி தெரியாமல் தவிச்சார். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் எட்டு மணிக்கு வந்து கடையை திறந்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, இருக்கிற மருந்துகள் எல்லாமே ரேக்கிலேருந்து கீழே தள்ளி வச்சுருந்தது. திடீர்னு ஒரு பூகம்பம் வந்து கடை குலுங்கிச்சுன்னா எல்லாம் கீழே செதறும் இல்லையா, அந்த மாதிரி கிடந்தது. அவர் பார்த்துட்டு தாங்க முடியல, அவருக்கு அதிர்ச்சி. வேறு வழி இல்லையே, எடுத்து அடுக்க ஆரம்பித்தார். அதுவே வந்து ம அந்தம்மா பத்து மணிக்கு வந்த பிறகு அவங்களும் சேர்ந்து அடுக்குனாங்க. இருந்தாலும் அடுக்கி முடிக்கிறதுக்கு மத்தியானம் ஆயிடுச்சு, அரை நாள் ஆயிடுச்சு. கஸ்டமர்களையும் கவனிச்சுக்கணும், வந்த வியாபாரத்தையும் பார்க்கணும். ஏதோ ஒரு வழியாக சமாளிச்சிட்டாரு. காரணமே புரியல அவருக்கு. ஒரு வழியாக அதை மறந்துட்டு வியாபாரம் முடிச்சுட்டு நைட் போ வீட்டுக்கு போனார். மறுநாள் வந்து திறக்கும்போது அதே நிலைமையாக இருந்தது. அவருக்கு என்ன செய்கிறதுன்னே புரியல. இது குறித்து தன்னுடைய கஸ்டமர்கள்லே நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் உறவினர்கள்ட்டையும் கேட்குறாரு. யாருக்குமே விளக்கம் சொல்ல தெரியல. அதாவது மருந்து மாத்திரைகள் எப்படி கீழே விழுந்ததுன்னு யாருக்குமே ஒன்றும் பதில் தெரியல, சொல்ல வரல. அன்னைக்கு வழக்கம் போல் வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டு பதினொன்றரை மணிக்கு பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. கிளம்புறாரு. எல்லாத்தையும் தயார் பண்ணிவிட்டு லிஸ்ட்டெல்லாம் தயார் பண்ணிவிட்டு கிளம்பி போ போகிறாரு. பாதி வழி போகும்போது தான் அவருக்கு ஞாபகம் வருது, கேஷ் வந்து கல்லாவிலேருந்து எடுக்கவே இல்லை அப்படின்னு புரியுது. அன்னைக்கு வியாபாரமும் நல்லா இருந்ததுனால கொஞ்சம் நல்ல பணம், நிறைய பணம் இருந்தது. அப்படியே விடலாமா அப்படின்னு இப்போ ஒரு எண்ணம் நின்று யோசனை பண்ணுறாரு. இல்லை இல்லை அது வேண்டாம், எடுத்துக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஷட்டரை திறந்து அப்படி லைட்டு கூட போடலை. கடைக்குள்ளே பார்த்தவருக்கு அதிர்ச்சி கா காத்திருக்குது. ஏன்னா அங்கே ஒரு இளைஞனுடைய ஆவி உருவம் ஒன்று நிற்கிது, நடமாடிக்கிட்டு இவரையே பார்க்குது. இவருக்கு வந்து பயந்து அடிச்சுக்கிட்டு பணமும் எடுக்கலை, ஒன்றும் எடுக்கலை. உடனே கதவு மூடிட்டு ஓடி வந்துட்டார் வீட்டுக்கு. அப்போ தான் அவருக்கு விஷயம் புரியுது. ஓஹோ, நம்ம கடையில் ஆவி இருக்குது, அந்த ஆவி தான் எல்லாத்தையும் தள்ளி விடுது அப்படின்னு இப்போ யோசனை வந்து புரியுது. தன்னுடைய உடம்பு சோர்வுக்கும் இதுதான் காரணமாக இருக்கும்னு அவருக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் திகைப்பு உண்டாயிடுச்சு. இதுக்கு நம்ம பதில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸுக்கு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி ஆவி உலக ஆராய்ச்சி மையம் ஃபோன் நம்பருக்கு வா ஏற்கனவே அவர் யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கார், அதனால் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தார், ஏதோ இருக்கட்டுமே அப்படின்னு ஃபோன் பண்ணிவிட்டு வந்தார். அந்த அந்த டேட்டுக்கு அவர் நேர்லேயே வந்துட்டார். வந்த உடனே அவர் வந்து சித்தர் ஆத்மா கிட்ட உட்கார வச்சேன். அவர் சொன்ன சம்பவங்களை தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சித்தர் என்ன சொன்னாருன்னா, அது போகிற வழியில் வந்து க்ளவு பாசிங் க்ளவுட்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி எங்கேயோ அகால மரணம் அடைஞ்சு சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆத்மா வந்து அடைக்கலம் தேடி உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே உன்னுடைய ம மருந்து க கடையில் வந்து உக்காந்துக்குச்சு. அந்த மருந்து கடை அதுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால தன்னுடைய குறும்புத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சுது, உன்னுடைய எனர்ஜி எடுக்குது எல்லாத்துக்கும், அதனால் வந்து உனக்கு உடல் சோர்வு உண்டாகுது காரணமே இல்லாமல் அப்படின்னெல்லாம் விளக்கம் சொல்லி அதை போக்குறதுக்கு அதை வெளியில் அனுப்புறதுக்கான வழிமுறைகள் சொன்னார். அந்த வழிமுறைகளை கடைப்பிடிச்சி அவர் நல்லபடியாக அனுப்பிட்டார். அனுப்பின பிறகு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு மகிழ்ச்சியாக தெரிவித்தார். அந்த இளைஞனுடைய ஆத்மா ராஜனுக்கு அறிமுகமானவர் கிடையாது, ஏதோ போகிற போக்கில் வந்து உக்காந்துக்குச்சு. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சென்னை அயனாவரத்திலிருந்து பிரகாஷ் ரவி பிரகாஷ் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு. ஏகாதசி திதி அன்று சாப்பாடு அரிசி இல்லாமல் வெறும் டிஃபன் மட்டும்தான் சாப்பிட்ணும், அரிசி சேர்த்து சாப்பிட்டா மகா பாவம் சேரும் அப்படின்னு சில ஆன்மீகவாதிகள் சொல்லிட்டு சொல்கிறாங்க, அது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாரு. ஏகாதசிக்கு சிவராத்திரிக்கு எல்லாமே வந்து இருக்கிறது பேர் உபவாசம்.
விரதம் இல்லைங்க. விரதம்ன்றது வேறு, உபவாசன்றது வேறு. இது நான் பழைய எபிசோடுகளில் சொ சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மீண்டும் தெரிவிக்கிறேன். உச்சிக்கால போஜனம் செய்து இரவு பால் மட்டும் குடிக்கிறதுக்கு பேர் விரதம். அதாவது காலையில் எதுவும் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் உச்சி நேரத்துக்கு மட்டும் சிம்பிளான சாப்பாடு சாப்பிடுவாங்க. ராத்திரி வெறும் பால் மட்டும் குடிப்பாங்க. அதையும் குடிக்காதவங்க இருக்காங்க, சும்மாவே படுத்துக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் பழம் சாப்பிடக்கூடாது. பழன்ற பேரில் அரை டசன் வாழைப்பழம் சாப்பிட்டு ஒரு டம்ளர் பாலை குடித்தா என்ன இருக்குது? ப பசி அடங்கிடும். அதுக்கு பேர் விரதம் இல்லை. உபவாசம்ன்றது அதுவும் கிடையாது. பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது. உபவாசம்ன்றது ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். மறுநாள் காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்ட பிறகு தான் சாப்பிட்ணும். அந்த அதுதான் வந்து உபவாசம். இதில் வந்து இப்போ எது சாப்பிட்டா என்ன, டிஃபன் சாப்பிட்டா என்ன, இது உணவு அரிசி சா சாப்பிட்டா என்ன, எல்லாம் ஒன்று தான், பசி அடக்கக்கூடியது தானே. அதில் வந்து ஏகாதசியில் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஒரு வேளை வந்து எது வேணாலும் டிஃபன் சாப்பிடுங்கன்னு நல்லா ஆறு ஏழு இட்லி சாப்பிடுவீங்க, கணக்கு சரியாயிடுமே. அதெல்லாம் கூடாதுங்க. இருந்தால் முறையாக இருக்கணும், இல்லைன்னா வந்து விட்டுடணும். நல்லா மூணு வேளையும் சாப்பிடுங்க. மன அடக்கத்துக்கு, புலனடக்கத்திற்கும் மன உறுதிக்கும் வழி கோல்வது தான் இந்த விரதமெல்லாம். நெல்லையிலிருந்து சங்கரன் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். சிவாய நம என்ற பஞ்சாட்சரத்தில் அஷ்டகர்ம வித்தையில் ஓம் எனம சிவ சுவாஹா அப்படின்ற உச்சாடனத்தை முறையாக ஜபம் செய்து பில்லி சூனியத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா? இது குறித்து எனக்கு தெளிவு வேணும் அப்படின்றாரு. பில்லி சூன்யம் அப்படின்றது இறைவனுடைய அனுமதியோடு தான் அனும அனுப்பப்படுகிறது. எப்படின்னா, முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி பெற்று அது குலதெய்வத்துக்கிட்ட ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போடுவாங்க, அதை கட்டுவாங்க. கட்டுறதுன்னு சொன்னால், நாங்கள் இந்த குடும்பத்துக்கு செய்ய போகிறோம், இந்த பாதகத்தை உண்டாக்க போகிறோம், நீங்கள் வந்து அதை தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குலதெய்வம் பார்க்கும், அவங்களுக்கு கர்மா இருந்ததுன்னா அமைதியாக இருந்துடும், அனுபவிக்கணும் அப்படின்னு விதி இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுடும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அமைதியாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படியாவது காட்டி கொடுத்துரும். குலதெய்வமே வந்து அவங்களுக்கு உணர்த்தி எங்கேயாவது போயிட்டு அதை செய்துக்கிறதுக்கு மாதிரி வழி பண்ணிடும்.
இந்த அடிப்படையில் பார்க்கும்போது தெய்வ சங்கல்பம் இருந்தால்தான் பில்லி சூன்யமும் வேலை செய்யும். நமக்கு கர்மாவின் அடிப்படையில் தான் தெய்வம் உதவி செய்யும்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்கள் எந்த மந்திரம் உச்சாரணம் செய்தாலும் சரி, பில்லி சூன்யம் இருக்கும்போது மந்திர ஜபமே பலன் தராது. வீணாக சண்டை சச்சரவுகளை தான் உண்டாக்கும். முறையாக அதுக்கான மந்திரம் எதிர் மந்திரம் சொல்லி நீங்கள் வந்து அதில் விளக்குனாதான், முறையாக சூன்யத்தை அகற்றினாதான் பிரச்சனை தீரும், இல்லைன்னா தீராது. இது என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் உங்களுக்கு சூன்ய பாதிப்பு இருந்தால், அப்படி வேறு யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருந்தால் நீங்கள் சொல்லி பாருங்கள், அந்த மந்திரத்தை சொல்ல வச்சு பாருங்கள், பலன் கிடைக்குதான்னு நீங்களே அனுபவத்தில் தெரிஞ்சுக்குவீங்க. அதற்காக பஞ்சாட்சர மந்திரம் சரியில்லைன்னு நான் சொல்ல வரல. பஞ்சாட்சரம் உயர்ந்தது, சிவன் உயர்ந்தவர், அதில் ஒன்றும் எனக்கு ஆட்சேபனையே கிடையாது. ஆனால் அவரும் வந்து அனுமதிக்கிறார் சில விஷயங்களைன்ற கருத்தில் தான் சொல்கிறேன். காரணம் நம்ம கர்மா தான் காரணம். கர்மா படி தான் நடக்குது. அதுக்கு இறைவன் உதவி செய்கிறார், ஒத்துழைக்கிறார். இதுதான் அடிப்படை உண்மை.
வணக்கம் சார், நான் ஸ்ரீனிவாசன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் சொல்கிற மாதிரியான அரிய கருத்துக்கள் வேறு எங்கேயுமே கேட்க முடியாது, பார்க்க முடியாது சார். இந்த காலத்துலேயும் நம்ம பாவம் புண்ணியம், ஆக நல்ல விஷயங்களை நினைக்கணும், சொல்லொழுக்கம் செயலொழுக்கம், கர்மா, அன்னதானம், இந்த மாதிரியான விஷயங்கள், அமானுஷ்ய விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து வர்றீங்க. இதனால் நிறைய பேர் உண்மையிலே பயனடைகிறாங்க. நானும் அதில் ஒருத்தன். ரொம்ப நன்றிங்க சார். ஒரு ஒரு முக்கியமான சீசனல் கொஸ்டின் சார் இது. அக்ஷய திருதியா இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வருது. இது உண்மையிலே அக்ஷய திருதியில பிஹைண்ட் ஏதாவது இது உண்மையிலேயே ஒரு சயின்ஸ் இருக்குதா, இல்லை இது ஃபேக்ட் தானா, இல்லை இவங்க எல்லாம் சும்மா இந்த நகை கடைக்காரங்க எல்லாம் ஒரு ஒரு அட்வர்டைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளை ஒரு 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 அதை நினைக்க வைக்கிறாங்களா? கொஞ்சம் தெளிவுபடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் sir. Thank you so much.
பொன் பொருளோடு வாழணும், அதை அனுபவிக்கிறதுக்கு நிலையான ஆரோக்கியமும் ஆயுளும் வேணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் ஆசைன்னு சொல்லலாம். இவங்களை பெற வேணும்னா சூரியனுடைய அருளும் சந்திரனுடைய ஆசையும் வேணும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதோடு அதனை பெறுவதற்கு எளிய வழியாக சூரிய சந்திரர் ஆற்றல் சமபலத்துடன் இருக்கிற நாளில் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லுது. அப்படி சூரியன் சந்திரன் ஆற்றலுடன் சம பங்குடன் சம பலத்துடன் இருக்கிற தினங்கள்லேயும் மிக மிக முக்கியமான தினமாக அட்சய திருதியை சொல்லப்படுது. அட்சயம் அப்படின்ற வடமொழி சொல்லு தான் வந்து தமிழில் அட்சயம்னு மாறி இருக்கு.
அதாவது சயம் அப்படின்ற சொல்லுக்கு தேய்தல், குறைந்து போதல், மறைதல் அப்படின்னு பல அர்த்தம் உள்ளது. பொதுவாக வார்த்தைகளுக்கு முன்னாடி ஆ வந்ததுன்னா, இணைஞ்சதுன்னா அதனுடைய அர்த்தம் எதிர்மறையாக மாறும். அதாவது சத்தியம் அப்படின்றது ஆ சேர்ந்ததுன்னா அசத்தியம் அப்படின்னு வருது. சரீரம், சரீரி, அசரீரி அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி சயம்ன்றது தேய்தல், மறைதல். அட்சயம் அப்படின்னா வந்து வளர்தல், நிறைதல், பெருகுதல் அப்படின்னு அர்த்தமாகுது. இந்த கருத்தை மையமாக வச்சு க நகை கடைக்காரரெல்லாம் வந்து நகையை வாங்கினா பெருகுன்ற மாதிரி இப்போ விளம்பரம் பண்ணி வியாபாரத்தை பெருக்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பெருகுது. ஆனால் பெரியவங்க நம்ம பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் அட்சய திருதின்னா யாருக்கும் தெரியாது. சில தெரிஞ்சவங்களும் உப்பு வாங்குவாங்க. அன்றைக்கி கல் உப்பு வாங்குவாங்க. அன்றைக்கி இருந்ததெல்லாம் கல் உப்பு மட்டும்தான். அவங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, கல் உப்பு வாங்கினா உப்புனுடைய தன்மை காற்றில் கரைதல், அந்த மாதிரி நம்ம கஷ்டங்களெல்லாம் கரையுன்றது ஒரு நினைவில் வாங்கினாங்க. பொன் பொருள் வாங்குகிற மாதிரியா இருக்குது இப்போ இருக்கிற விலைக்கு. தங்கத்தினுடைய விலையை இருக்குது பார்க்கும்போது அட்சய திருதியில் போய் என்னத்தை வாங்குறது? பொன் பொருள் வாங்குறது வாங்காதது உங்கள் விருப்பம். இதெல்லாம் சமீப காலத்தில் உருவான ட்ரெண்டு தான் சொல்லணும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.